ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் ஆகியவை குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் தாதம்பட்டி காந்தி நகர் பகுதியில் நூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மணிசங்கர் குடும்பத்தினர், சேலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற தான தரும பணிகளில் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.
மாற்றம் தரும் மகா தர்மத்தை மனமுவந்து உன் வழி செய்பவர். மாற்றம் தரும் மகா தர்மத்தை மனமுவந்து உன் வழி செய்பவர். ஏற்றம் பெறுவது உறுதியென இன்று அல்லமா பிரபு புகழ் மாலை தந்தேன். ஏற்றம் பெறுவது உறுதியென இன்று அல்லமா பிரபு புகழ் மாலை தந்தேன். தந்திட தந்திட ஆசான் வழியும் தருமம் பெருகிது உலகினிலே.
தந்திட தந்திட ஆசான் வழியும் தர்மம் பெருகுது உலகினிலே.
வந்திட வந்திட இந்த வையகமே வளம் பெருகுது அகத்தியம் வழி.
வந்திட வந்திட இந்த வையகமே வளம் பெருகுது அகத்திய வழி.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத வேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.